ஆண்டவரே என் ஆயர், எனக்கேதும் குறையில்லை. திருப்பாடல் 23:1. அன்பிற்கினியவர்களே, நம்பிக்கையில் வேரூன்றி நிறை வாழ்வை நோக்கி பயணித்துக் கொண்டிருக்கும் நம் திண்டுக்கல் தல திரு அவையின் அருள் பணியாளர்களாக திருநிலைப்படுத்த திருவுளம் கொண்ட எல்லாம் வல்ல மூவர் இறைவனுக்கு நன்றி கூறுகின்றோம். எங்களை இன்று திருநிலைப்படுத்திய நமது மறைமாவட்ட ஆயர் மேதகு பி. தாமஸ் பால்சாமி அவர்களுக்கு மனமார்ந்த நன்றியை தெரிவித்து எங்கள் நால்வரின் சார்பாகவும் எங்கள் குடும்பத்தினரின் சார்பாகவும் நன்றியை தெரிவித்து இப்பொன்னாடையை போர்த்தி மகிழ்கின்றோம். எங்கள் நால்வரையும் இவ்வருள் பணிக்கு அர்ப்பணித்த எங்களது பெற்றோர், உடன் பிறந்தோர், உற்றார் உறவினர் அனைவருக்கும் நன்றி கூறுகின்றோம். எங்கள் நால்வரையும் திருத்தொண்டு மேய்ப்பு பணியில் வழி நடத்திய மாரம்பாடி பங்கு தந்தையும் வட்டார அதிபருமான பேரருள் பணி சுரேஷ் சகாயராஜ் அவர்களுக்கும், முத்தழகுப்பட்டி பங்கு தந்தை அருள்பணி அமலதாஸ் அவர்களுக்கும், மேட்டுப்பட்டி பங்கு தந்தை அருள்பணி செல்வராஜ் அவர்களுக்கும், நத்தம் பங்கு தந்தை அருள்பணி ஜான் பிரிட்டோ அவர்களுக்கும் நன்றியை உரித்தாக்குகிறோம். எங்களை பயிற்றுவித்த அனைத்து ஆசிரிய பெருமக்கள், அருள்பணி பயிற்சி இல்லங்களில் பேராசிரியர்கள், பணியாளர்கள், களப்பணித்தள பங்கு தந்தையர், வார இறுதி களப்பணித்தள இறைமக்கள் அனைவருக்கும் மனமார்ந்த நன்றியை உரித்தாக்குகிறோம். இத்திருநிகழ்விற்கு வந்து எங்களுக்காக ஜெபித்த அனைத்து திருநிலையினர், நண்பர்கள் அனைவருக்கும் மனமார்ந்த நன்றியை உரித்தாக்குகிறோம். இத்திருநிகழ்வு சிறப்பாக அமைய பயிற்சி தந்து வழி நடத்திய திருவழிபாட்டு பணிக்குழு செயலர், வேதியர்கள், திருத்தொண்டர்கள் அனைவருக்கும் நெஞ்சம் நிறை நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். இத்திருநிகழ்வு சிறப்பாக அமைய அனைத்து ஏற்பாடுகளையும் செய்த பேராலய பங்கு தந்தையர், பீட அலங்காரம் செய்த சோஃபியா மெட்ரிக் பள்ளி அமலவை அருள் சகோதரிகள், பேராலய பணியாளர்கள், பாடகர் குழுவினர், சமூக ஊடக பணிக்குழு செயலர், பீட சிறுவர்கள் மற்றும் உதவி புரிந்த அனைவருக்கும் மனமார்ந்த நன்றியை உரித்தாக்கிக் கொள்கிறோம்.
இத்திருநிகழ்வில் பங்கேற்று எங்களுக்காக ஜெபித்த எங்களது சொந்தங்கள், நண்பர்கள், களப்பணித்தள இறைமக்கள் மற்றும் இங்கு கூடியுள்ள அனைவருக்கும் நெஞ்சம் நிறை நன்றியை உரித்தாக்கிக் கொள்கிறோம். அன்பின் விருந்திற்கு இடம் தந்து உதவிய புனித மரியன்னை கலைமனைகள் இயேசு சபை அதிபர் மற்றும் அனைவருக்கும் நன்றி. அன்பான இறைமக்களே, புதிய குருக்களாகிய நால்வரின் உறவினர்கள் மற்றும் நண்பர்களுக்கு தனித்தனி இடங்களிலே அன்பின் விருந்து ஏற்பாடு செய்யப்பட்டு இருக்கிறது. அருள் பணியாளர் அமல்ராஜ் அவர்களின் உறவினர்களுக்கு புனித மரியன்னை தொடக்கப்பள்ளியிலும், அருள் பணியாளர் ஜான் போஸ்கோ அவர்களின் உறவினர்களுக்கு புனித மரியன்னை தொடக்கப்பள்ளியில் உள்ள மட்டைப்பந்து மைதானத்திலும் ஹாக்கி கிரவுண்டிலும், அருள் பணியாளர் டேனியல் அவர்களின் உறவினர்களுக்கு புனித மரியன்னை மேல்நிலைப்பள்ளி கால்பந்து மைதானத்திலும் ஃபுட்பால் கிரவுண்டிலும், அருள் பணியாளர் ஜோசப் மில்டன் அவர்களின் உறவினர்களுக்கு புனித மரியன்னை மேல்நிலைப்பள்ளி கூடைப்பந்து மைதானத்திலும் பாஸ்கெட்பால் கிரவுண்டிலும் அன்பின் விருந்து ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. அருள் பணியாளர்கள் மற்றும் துறவியருக்கு சகாயமாதா மக்கள் மன்றத்தில் அன்பின் விருந்து ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. எங்களுடைய அன்பின் விருந்தில் பங்கு கொண்டு எங்களுக்காக தொடர்ந்து ஜெபிக்க அன்போடு அழைக்கின்றோம். இறைவன் என்றென்றும் வாழ்த்த பெறுவாராக. அனைவருக்கும் நன்றி, அனைத்திற்கும் நன்றி.
ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம் ஆன்மாவோடும் இருப்பாராக.
திரு அவையை தோற்றுவித்தவரும் ஆழ்வோருமான இறைவன் அருள்பணி கடமைகளை உண்மையான உள்ளத்துடன் நீங்கள் நிறைவேற்ற தமது அருளால் தொடர்ந்து உங்களை காப்பாராக.
ஆமென்.
இவ்வுலகில் இறை அன்புக்கும் உண்மைக்கும் ஊழியராகவும் சாட்சிகளாகவும் ஒப்புரவின் உண்மை உள்ள பணியாளர்களாகவும் உங்களை அவரே ஏற்படுத்துவாராக.
ஆமென்.
கிறிஸ்துவனுடைய உடலின் ஒன்றிப்பில் நம்பிக்கையாளர் தொடர்ந்து வளரும் பொருட்டு அவர்களுக்கு உயிருள்ள அப்பத்தையும் வாழ்வின் வார்த்தையும் வழங்கிட உண்மையுள்ள அருள் நெறியாளர்களாக உங்களை அவர் ஏற்படுத்துவாராக.
ஆமென்.
எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவியானவர் உங்கள் அனைவரையும் ஆசீர்வதிப்பாராக.
ஆமென்.
இப்பொழுது புதிய அருள் பணியாளர்கள் ஆசீர் வழங்க ஆயர் மற்ற பீடத்தில் உள்ளவர்கள் திருப்பீடத்திற்கு முன் வந்து அனைவருடன் இணைந்து ஆசீரை பெற்றுக்கொள்கிறார்கள்.